கேள்வி. ஏய் குடுங்க, யார் வாங்காதீங்க. கேள்வி 2000 ரூபாய் கேள்வி. 2000 சொல்லு 50, 2050, 2050 ரூபாய். வேற 2050, வேற 2050 ரூபாய், வேற 2050, 2050 ரூபாய். அப்பா கழிக்க மாட்டேன், உள்ளதை சொல்லி 10னா 10 வைக்க மீன் எடுக்க முடியாது. 60, 70, 80, 2080, 2080 ரூபாய்.
70
2080, 2080 ரூபாய். 2080, 2080 ரூபாய். வேற 2080, வேற 2080 ரூபாய். வேற 2080, வேற 2080 ரூபாய். வேற 2080, வேற 2080 ரூபாய். வேற 2080. கேள்வி 2080 ரூபாய் கேள்வி.
நாலு 100 தான் இருக்கு.
கேள்வி 2080 ரூபாய் கேள்வி. 2000 அண்ணே வாண்ணே அண்ணே உள்ளதை சொல்லியே போடுறேன், கழிக்க முடியாது. 10 பத்தா தான் போயிருக்கேன். 2080 ரூபாய் கேள்வி.
வெறும் 10 10 ரூபா போயிருக்கு, அதுக்கு மேலே போகல.
நோண்டிக்கிட்டு இருக்கேன். 2080, 90, 100, 10, 20, 30, 40, 50, 60, 70, 80, 200.
ஒரு 10 போடு, 10 போடு.
ஒரு நேரம் ரெண்டு நேரம் 2200 ரூபாய் கேள்வி.
ஆரியமா ஜெயிச்சாப்ல.
2000 மாமா கழிப்பு மச்சான், உள்ளதை சொல்லியே போட்டிருக்கேன். மீன் எடுக்க முடியாது, மீன் பாடல, அதனால ஒரே குத்து தான். குத்துனா வகையான குத்தா இருக்கணும். 2200 ரூபாய் கேள்வி.
நேற்று விரால போட்டுக்கிட்டு ஒரே அடி அடிச்சு தூக்கி பண்ணி அந்த மாதிரி.
2200 ரூபாய் கேள்வி. கேள்வி இருக்கா? தூக்குனே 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 தூக்குனே.
700 ரூபா கை.
700 ரூபாய் கேள்வி. 800 ரூபாய் கேள்வி.
850 ரூபா கை.
850, 900 ரூபாய் கேள்வி. எப்ப கிடைக்காங்க கிடைக்க பாத்துக்கிறேங்க.
கிழக்கான் தனியா எடுங்க.
இல்ல இல்ல கிடைக்கிற போட்டாச்சு தெரியும் வந்துட்டேன். 1000 ரூபாய் கேள்வி. கிழக்க கேட்கத்தாங்க. 1000 ரூபாய் கேள்வி.
கிழக்கான் தனியா போடலாம்ல.
1000 ரூபாய் வேற ஆள் கேள்விப்பா.
கிழக்கான் தனியா
1050 ரூபாய்.
கிளைக்கெல்லாம் சேர்த்து 1050.
சத்தி கிழக்கான் தனியா போட சொல்லு.
ஆமா கிளைக்கெல்லாம் சேர்த்து 1050.
நல்லா கிழக்கான் தனியா போடுங்க கிழக்கான.
போட்டாச்சுல, ஏன் போடுற இல்ல கணக்கு தானே வரும்.
1050,
1100, 150, 1150, 200, 250,
150, 250.
இங்கிட்ட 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 எல்லாத்தையும் ஃபோக்கஸ் பண்ண
1250. லேலன் கிளைக்காம். 1260, 70, 1270 ரூபாய் கேள்வி. 270, 1270. அம்மா வர்றம்மா. 270. அப்பா ஒரு கிலோ கிளைக்காங்க கிடக்கு. 1207. ஏ மாரியப்பனே, ஏ மாரியப்பனே, கிளைக்காங்க கிடக்கு. 1270, 1270, 1270 ரூபாய் கேள்வி. இருங்க இருங்க இருங்க. 1270, 1270 ரூபாய் கேள்வி. 1270, 280, 280, 1280 ரூபாய் கேள்வி.
அதுக்கு மேலே யாரும் கேட்கிற ஆள் இல்லை.
1280, 1280.
அதை நீ கேட்டி அவரே எடுக்கிறாரு. நீ கேட்டி
ஏய் 1280 ரூபாய் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. 1.5 கிலோ கிளைக்காங்க இருக்கு. 1280, 1280, 1280.
தானே.
1280.
எடுங்க.
1280. 1280.
கேள்விங்க.
1280. 1280. 1280 ரூபாய். அல்லுப்பா.
அல்லுப்பா.
கொண்டாப்பா, காசை கொடுப்பா. ஆ, மஞ்சள் கிளியை போடுறேன்.
அல்லு அல்லு அல்லு.
ஏ மாரியப்பனே.
அல்லு அல்லு அல்லு.
நவுலுப்பா, நவுலுப்பா, ஏ நவுலுப்பா, ஏ நவுலுப்பா.
ஆ வாங்கிப்பா.
ஆமா, நவுலுங்க சித்தப்பா.
மஞ்சக்கிளி அடுத்தது.
மஞ்சள் கிளியை கேளுங்க. 20 ரூபாய். ஏறி 820. ஏறி 820 ரூபாய். ஏறி என்ன அக்கா வாக்கா மலருக்கா மலருக்கு மலருக்கு.
ஏழு
சரி, 500 ரூபாய் கேள்வி. 500 ரூபாய் கேள்வி.
ஏழு 400 போடு, 400 போடு.
500 ரூபாய் விரால் கேள்வி. 500 ரூபாய். 500 ரூபாய் கூட சொல்றாப்புல கூடுறேன். 500 ரூபாய் கேள்வி. சரி, 500.
50 ரூபாய்.
550.
மஞ்சக்கிளி மஞ்சக்கிளி இந்த கிடக்கிற மஞ்சக்கிளி.
வேற 550 ரூபாய். வேற 550. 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 வேற 550 ரூபாய்.
எடு எடு, ஒன்னே கிலோ இருக்கு.
வேற 550. வேற 550 ரூபாய். வேற 550.
இலக்கணம் தெரியும் அப்படியே.
வேற 550 ரூபாய் கேள்வி. வேற 550 ரூபாய் கேள்வி.
இலக்கணம் தெரியும் எனக்கு.
அக்கா வேற 550 ரூபாய் கேள்வி. வேற 550. வேற 550 ரூபாய். வேற 550.
இலக்கணம்.
வேற 550 ரூபாய் கேள்வி. வேற 550 ரூபாய் கேள்வி. தெரியாம போடுறேன். 550 ரூபாய். வேற 550.
200 ரூபாய் கேள்வி. 250. அடாடியே ஓடியா ஓடி ஓடியாக ஓடிக்கு 250 ரூபாய் கேள்வியா? வேறு 250. வேறு 250. ஓடியா ஓடி ஓடியாங்க. 250 ரூபாய். அரை ஊடி 250 ரூபாய் கேள்வி. 250. 250 ரூபாய் கேள்வி. 260. 260 ரூபாய். 260. 270. 270. 270. 270 ரூபா. 270. 270 ரூபா. ஐயா நல்ல முடியா. 270 ரூபாயா? 270 ரூபாப்பா. 270 ரூபா. 270. வெறும் 270 ரூபா. வெறும் 270. வெறும் 270 ரூபா கேள்வி இருக்கா? அடுத்த காது கொடு. காது கொடுமா.
ஐயா ஓடியாங்க ஐயா கறிக்கு மீன். ஐயா கறிக்கு மீன், கறிக்கு மீன். அடே அப்படியே 800 ரூபா தள்ளுறியாடா? பாறை கிடக்குடா. என்ன எப்பா? ஏ அம்மாய் வாங்கம்மா. அம்மாய் வாக்கா, அம்மாய் வாக்கா.
போங்க மாமா, மீன் இல்லாத நேரத்துல.
இது தெரியா?
போங்க, இதை எடுத்துக்கிட்டீங்களா? அதான் 350 ரூபா இருக்கு, நீ ஏன் பயப்படுறியா? என்ன சரியில்லை? எது சரியில்லை? எது சரியில்லை? வெட்டி போட்டா எல்லாமே சரியாயிரும்.
இது பாதி.
ஐயையோ.
இது எப்படி இருக்கு?
ஐயையோ.
இதுதான். எவ்வளோ இருந்தாலும்.
அப்பாடி. போங்க மாமா.
1200 ரூபாய். ஐயா, விட்டுறவா? 10 கிலோ வைக்க மாட்டேன், 50 தான் வைப்பேன். இல்லைன்னா எனக்கு கஷ்டம் பண்ணக்கூடாது. 1200 ரூபாய் கேள்வி. 1200, 1200, 250, 300 ரூபாய் கேள்வி. கழிக்க மாட்டேன். 1300 ரூபாய், 1300 ரூபாய். அட்ரா, போடா இங்கிட்டு. போடா இங்கிட்டு, போடா. அட்ரா. அட்ரா.
1300 ரூபாய்க்கு எனக்கு மீன் கிடைச்சிருச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாம்பன்ல ஏலத்துல.
சூட மீனுங்க. வலை விட்ட உடனே மீன் பட்டாலும் உடனடியாக அதை எடுத்துட முடியாது. வலையை விட்டு அதை கரையை கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வலை இறக்கி அந்த மீனை என்ன செய்யணும், வலையை விட்டு எடுக்கிறதுக்கு ஆளும் பேருமா எடுத்து கழிச்சு கொடுத்தா தான் காசாக்க முடியும்.